இன்னைக்கு நாங்கள் வந்து நான் எங்கள் அம்மா எங்கள் அப்பா மட்டும் எங்கள் அப்பா மட்டும் தனியாக ஊர் சுத்த போகிறோம். சிருஷ்டி குட்டி எல்லாம் இல்லை. சிருஷ்டி குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டா, பப்புக்குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டா.
ஆஹா, இந்த வீடியோல நானும் இருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாத்துருங்க, சரியா?
ஸோ நாங்கள் இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஃபேமிலி டேட். அது எங்கன்னா காலேஜுக்கு போகிறோம். ஃபைனலி நான் வந்து காலேஜை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அது என்ன காலேஜுன்னு உங்களுக்கு நான் காலேஜுக்கு போய் காட்டுறேன். இப்போ நான் வந்து காலேஜுக்கு போய் ஃபீஸ் கட்ட போகிறேன். வாங்க என்ன காலேஜுன்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா காலேஜை நோக்கி பயணம் செஞ்சுட்ருக்கோம். காலேஜில் போய் நான் இன்னைக்கு போய் அட்மிஷன் போட்டு ஃபீஸ் கட்ட போகிறேன். அது எந்த காலேஜ்னு உங்களுக்கு கடைசியாக கண்டிப்பாக காட்டுறேன். நான் வந்து இந்த மூணு வருஷம் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து அப்பா ரொம்ப படாத பாடுபட்டுட்டேன். டென்த்து நான் படித்தேன், நல்லா படித்தேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ ஃபோர் ஃபார்ட்டி எயிட் மார்க்ஸ் வந்துச்சு டென்த்தில் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து IT field தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருந்தேன். ஸோ அதனால நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்தேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் வித் மேத்ஸ் அதை எடுத்தேன். Physics, chemistry, maths, computer science எல்லாம் அப்படியே பெரிய பெரிய எல்லாம் பெரிய பெரிய சப்ஜெக்ட். ஸோ எல்லாம் படித்து இந்த ரெண்டு வருஷம் வந்து எப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான் படித்து. அப்புறம் டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபைவ் ஜீரோ ஃபோர் மார்க்ஸ் வந்துச்சு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு. ஒன் சிக்ஸ்டி செவன் தான் கட் ஆஃப் வந்திருக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே பிஎஸ்ஜி ஐடெக் தான் போகணுன்னு முடிவாக இருந்தாங்க. ஆனால் பிஎஸ்ஜி ஐடெக்கில் பார்த்தீங்கன்னா last closing cut off one seventy. எனக்கு வந்து ஒரு மூணு மார்க் கட் ஆஃப்ல ஒரு மூணு மார்க் கம்மியாயிடுச்சு. அதனால பிஎஸ்ஜி ஐடெக் போக முடியல. சரி, அதுக்கு அடு அதுக்கு அடுத்த காலேஜ் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் நாங்கள் வந்து காலேஜ் தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் என்ஜிபி ட்ரை பண்ணேன் பிடெக்காக. நான் வந்து பிடெக் இன்ஜினியரிங் தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவோட இருந்தேன். So one sixty one sixty seven cut ஆஃப்க்கு PSG கிடைக்காதுன்னு சொல்லிட்டு என்ஜிபி ட்ரை பண்ணேன். அங்கே பிடெக் சரி, பிடெக் எனக்கு கிடைக்குது. பட் எனக்கு வந்து கம்ப்யூட்டர் தான் வேணும். கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸ் தான் படிக்கணும் எனக்கு. எனக்கு வேற எதுவும் இந்த எலக்ட்ரிக்கல்ஸ் அதெல்லாம் படிக்க வேணாம்னு சொல்லிட்டு எனக்கு கம்ப்யூட்டர் அங்கே கிடைக்கல. சரி அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக வேற என்ன கோர்ஸ் படிக்கலாம், வேற டாப் காலேஜில் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இப்போ ஒரு காலேஜில் இன்டர்வியூ கொடுத்து என்ட்ரன்ஸ் டெஸ்ட் எல்லாம் எழுதி, ஸோ அது வச்சு நான் இப்போ வந்து செலக்ட் ஆயிருக்கேன் ஒரு காலேஜில். ஒரு டிகிரி எனக்கு பிடிச்ச மாதிரி கம்ப்யூட்டர் ரிலேட்டட் கோர்ஸாகவே எனக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ அந்த காலேஜ் தான் போய் ஃபைனலாக சூஸ் பண்ணி போய் அட்மிஷன் போட போகிறோம். நான் எடுத்த ஃபைவ் ஜீரோ ஃபோர் மார்க்ஸ்க்கு ஒன் சிக்ஸ்டி செவன் கட் ஆஃப்ல எனக்கு நிறைய நல்ல காலேஜ் கிடைக்குது. அதே மாதிரி எனக்கு வேணுங்கிற கோர்ஸும் கிடைக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒன்று வீட்டு பக்கத்துலேயே இருக்கு, ஆனால் அந்த காலேஜ் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை. இன்னொன்று தூரமா இருக்குது, அங்கே எங்க அப்பா என்ன அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எங்க அப்பா ஒரு பவுண்டரி லைன் போட்டு வச்சிருக்காங்க எனக்கு. அந்த அந்த பவுண்டரி லைனுக்குள்ள எந்த காலேஜ் இருக்கோ அந்த காலேஜ்ல கிடைச்சா படிச்சுக்க அப்படின்னு இருக்காங்க. அதனால ஒரு பெரிய சிக்கல்ல நான் வந்து மாட்டிக்கொண்டு உட்காந்துருக்கேன். அந்த அதனால இப்ப அந்த பவுண்டரி லைனுக்குள்ளே காலேஜ் நல்ல காலேஜா தே கண்டுபிடிச்சு இப்போ ஒரு சூப்பரான காலேஜ் எடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி கோர்ஸையும் கண்டுபிடிச்சு நான் வந்து இப்போ ஜாயின் பண்ண போறேன்.
என்னோட காலேஜ் லைஃப் வந்து சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து ஆஞ்சநேயரோட ஆசீர்வாதத்தோட நீ போய் அட்மிஷன் போட போகிறேன். இப்போதான் வந்து உங்களுக்கு எந்த காலேஜ்னு ரிவீல் ஆகும். வாங்க பார்க்கலாம்.
பூரி, சன்னா பூரி.
இது வந்து சில்லி பரோட்டா, வெஜ் பிரியாணி. நாங்கெல்லாம் சாப்பிட்டுருக்கோம்.
இன்னும் அட்மிஷன் போடல.
இன்னும் அட்மிஷன் போட்டேன் நான், ஆனால் அதுக்கு சாப்பிட மாட்டேன்.
சாப்பாடு தான் முக்கியம். அது சொல்ல மாட்டேன் இப்போவே.
கேன்டீன்ல. ஃபைனலி பார்த்தீங்கன்னா நான் வந்து பிஎஸ்ஜி காலேஜில் அட்மிஷன் போட்டுட்டேன். இனிமேல் நான் ஒரு பிஎஸ்ஜி ஸ்டூடெண்ட். எந்த காலேஜ்னு பார்த்தீங்கன்னா P S G college of technology. Gun finally admission போட்டு பிஎஸ்ஜியை சேர்ந்துட்டேன். நான் இனிமேல் பிஎஸ்ஜி ஸ்டூடெண்ட். பீலமேட்டில் இருக்கிற பிஎஸ்ஜி ஸ்டூ பிஎஸ்ஜி காலேஜில் தான் அட்மிஷன் வாங்கியிருக்கேன். பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில். எங்கள் அம்மா வந்து tenth eleventh tenth eleventh twelfth ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனால் அதை தான் நான் வந்து நிறைவேற்றலை. ஸோ அட்லீஸ்ட் காலேஜ்லையாச்சும் எப்படியாவது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி எங்கள் அம்மாக்காக ஏதாவது பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபீஸ்லாம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவே டியூஷன் எடுத்து கஷ்டப்பட்டு சேகரிச்சு எனக்காக ஃபீஸ் கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்காக வச்சு ஏதாவது எங்கள் அம்மாக்காக கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணுவேன். அது இப்போ வேற என் தங்கச்சி கூப்பிட போகணும், டைம் ஆச்சு. நான் இன்னும் பிஎஸ்ஜி காலேஜ்லேயே இருக்கோம். அவள் வேற உட்காந்து அப்பா வரலன்னு உடனே அம்மா அப்பாவை காணோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருவா. ஸோ வந்து சீக்கிரமா நாங்கள் வந்து என் தங்கச்சியை கூப்பிட்டு போய் அப்படியே இந்த ஐடி கார்டோட அவளை சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகி போச்சு. டைம் இப்போவே ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர். எப்போவுமே எங்கள் அப்பா வந்து அவளை த்ரீ தேர்ட்டிக்கே கூப்பிட வந்துடுவாங்க. லேட்டாக கொஞ்சம் லேட்டாக வந்தாலே ஐயோ அப்பா எங்கே வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பதறிடுவா. இன்னைக்கு என்னன்னா ஒரு மணி நேரம் லேட்டு. மேடம் வேறு தனியாக உட்காந்துருப்பாங்க, ரொம்ப போர் அடிச்சிருக்கும். என்ன என்ன பண்ணியிருப்பான்னு தெரியல. இப்போதான் வருவா. அவர்கிட்ட என்ன பண்ணா எப்படி ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. அதோ மேடம் அம்மாவும் சிஸ்டர் குட்டியும் அங்கே வராங்க பாருங்க.
இந்தா.
அப்படி வா. ஸ்ரீ குட்டி, நான் காலேஜ்ல சேர்ந்துட்டேன்.
சேர்ந்துட்டியா?
ஓ,
எந்த காலேஜ்?
கெஸ் பண்ணு பாப்போம்.
என்ஜிபியா?
இல்லையே, தோ
P S G college of technology. அதுக்குள்ள ஐடி கார்டெலாம் கொடுத்துட்டாங்களா?
ஆ, டெம்பரரி.
அந்த பாலம் இருக்குமே ரோடு மேல, ஆ அதுவா?
அதே அந்த பாலத்தை உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு ஃபோட்டோலாம் எடுத்தீங்க, அதே காலேஜ் தான். எப்படி?
ம் சூப்பர்க்கா, கங்க்ராச்சுலேஷன்.
Thank you.
இப்போ நீ ஒரு பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டா?
Yes, I am P S G student.
ம் சரி, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க?
Rose milk குடித்தோம்.
ஆனந்தாஸ் போறீங்களா?
இல்லை இல்லை, அங்கே பிஎஸ்ஜிலேயே, பிஎஸ்ஜி கேன்டீனில் ரோஸ் மில்க் குடித்தோம். அப்புறம் சன்னா பூரி சாப்பிட்டோம்.
நைட்டுக்கு என்ன, சி மத்தியானத்துக்கு என்னமா சாப்பிட்டீங்க?
அப்புறம் மத்தியானத்துக்கு தான். அப்புறம் சில்லி பரோட்டா சாப்பிட்டோம். அப்புறம் வேறு என்னப்பா சாப்பிட்டோம்? ஆ, வெஜ் பிரியாணி, வெஜ் பிரியாணி சாப்பிட்டோம்.
வேற வேற ஒன்றும் சாப்பிடல.
அவ்வளோதான். வேறு ஒன்றும் சாப்பிடல. வேறு எங்கேயுமே போகல நாங்கள்.
வர வழியில் வேற எங்கேயும் ஒன்றும்.
நோ.
உண்மையாவா?
அட உண்மையாலுமே எங்கேயுமே போகல. உன்னை விட்டு நான் எங்கேயாவது போவேன்? சிஸ்டர்
ஐயோ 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 ஐயோ, இந்த
ஆனந்தாஸ் போயிருந்தா உனக்கே ரோஸ் மில்க் வாங்கி வந்திருப்பேன். நாங்கள் மட்டும் குடிச்சிருப்போமா?
ம்
அது பாட்டிலில் தானே இருக்கும், அதனால வாங்கிட்டு வந்திருப்போம்ல.
ம் அங்க என்ன அப்புறம் அங்க எப்படி கிடைக்கும்?
கிளாஸ் அந்த பவுடர் போட்டு எசன்ஸ்.
பவுடரா?
ஸோ நாங்கள் எங்கேயுமே உன்னை விட்டுல போய் எதுவும் சாப்பிடல.
ஐயோ அக்கா சரிங்கக்கா, அக்கா சரிங்கக்கா.
ஸ்டோரி பாரு.
நீங்க வந்து போய் வந்து ஐஸ்கிரீம், பூமராங் ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்களா, வேஃபில் சாப்பிடுவீங்களா, பர்கர் சாப்பிடுவீங்களா, பீஸா சாப்பிடுவீங்களா? இதுல ஒண்ணு கூட என்கிட்ட வாங்கிட்டு வரல. நான் இந்த இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாது. சரி, அங்கதான் நிறைய ஏகப்பட்ட பிளாக் இருக்கு. ஏழுல இருந்து ஜெட் வரைக்கும் நிறைய பிளாக் இருக்கே. எந்த பிளாக்கு?
அது எந்த பிளாக்குன்னு இப்போ வரைக்கும் எனக்கே தெரியாது. அது இன்னும் டிசைட் ஆகல. அது வந்து அவங்க வந்து மெயில் பண்ணுவாங்களாமா எந்த பிளாக்.
பிஎஸ்சி தானே?
ம் computer systems and design.
B S C Design பண்ணுவியா கம்ப்யூட்டரை?
எஸ்.
பெயிண்ட் அடிப்பியா?
அந்த டிசைன் பண்ண மாட்டேன். கம்ப்யூட்டர் எப்படி இருக்கணும்னு டிசைன் பண்ணுவேன்.
ஓ சாரி, கம்ப்யூட்டரை எப்படி ஒர்க் பண்ண வைக்கணும் அதெல்லாம் பண்ணுவேன்.
ஓகே. Yes yes okay.
சரி சரி போ.
So now I'm a P S G student.
சரி, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வா
எந்த ஸ்கூலில் போய் சாப்பிடுவோம்?
அக்கா. ஏதாவது எடுத்துட்டு வாக்கா.
மாம்பழம் இருக்கு, வா நம்ம மாம்பழம் சாப்பிடலாம்.
அதை தான் எடுத்துட்டு வாக்கா.
எடுத்துக்கலாம் வரமாட்டேன். நட
எடுத்துட்டு தான்க்கா நீ வரணும்.
வர முடியாது. ஆள் தான் ஃப்ளாட் ஆளு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தா போதும், வீட்டுக்கு வந்து ஃப்ளாட் ஆயிடுவா.
ஃப்ளாட்டெல்லாம் ஆகலை, நான் சும்மா தான் இருக்கேன். சும்மா எதுக்கிட்டாலும் ஃப்ளாட்டு காட்டுன்ட்டு. இதுதான் செந்தூர மாம்பழம், இதுதான் பங்கனபள்ளி. இது வந்து ரெண்டரை கிலோ நூறுரூவாயாமா, இது ரெண்டு கிலோ நூறுரூவாயாமா. சூப்பராக இருக்குது. ரெண்டு ரெண்டுமே நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நம்ம இப்போ இப்படி சாப்பிட்றோன்னா அப்படியே இங்கேருந்து இப்படியே ஜூஸ் வருது, அப்படி இருக்குது டேஸ்ட்டு. நல்லா இனிப்பாக இருக்குது, நல்லா இருக்கு. நான் நல்லா சாப்பிடுவேன். ஆ அப்படியே சாப்பிட்ருவேன். ஆ.
சூப்பராக இருக்கு டேஸ்டிங் பாருங்க, நல்லா இருக்கு.